ஒரு மனிதனுக்கு வலது உள்ளங்கையில் ஆயுள் ரேகைக்கு அருகில் ஒரு பெருக்கல் குறி, நட்சத்திர குறி போன்ற சிம்பல் அமைய பெற்றும். அவருக்கு குருமேட்டில் ஒரு பெருக்கல் குறி அமைய பெற்றும். தனரேகை சனிமேடு வரை நோக்கி சென்றும். அந்த சனி புதன் பகவாமேடு உப்பலாக அமைய பெற்றும். மேலும் இந்த ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு ரேகை நேராக முற குறுக்கு ரேகை சந்திரமேகன் சென்றும் அந்த தனரேகையோட கிராஸ் ரேகையாக முக்கோண ரேகை புத்திரேகையோடு இணைந்து ஒரு முக்கோண கிராஸ் ரேகை சந்திரமேட்டுக்கு அருகில் ஒரு மனிதனுக்கு நின்றால் அந்த மனித பூமியில் மத்திய வயதுக்கு பிறகு நாற்பத்தி ஒம்பது வயதுக்கு குறுநில மன்னராக பலரை போஷிக்கும் மிக பெரும் ராஜாவாக, பெரும் தனவந்தராக, அகிலம் போற்றும் உத்தமராக, மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவாக தனவேந்தர் பட்டியலில் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.